ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறுலயே வெள்ளக்காரங்காலத்திலேயே வெள்ளக்காரங்காலத்திலே அரசியல் பதிவு பெற்ற ஆப்பநாடு மறவர் சங்கம்.
சரி. ம். சரி
அப்பயே கெஜெட்ல முத முத தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல கெஜெட்ல பதிஞ்சதே நம்ம ஆப்பநாடு மறவர் சங்கம் ஒண்ணுதானியா.
சரி.
அது எவிடன்ஸோட இருக்கியா, அது ஆதாரத்தோடு இருக்கியா.
ஆ ஆ
அது அப்படி பதிஞ்சு பல பேர் வளர்த்து தேவரையா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்து ஆரம்பிச்சு விட்டதுதான் இன்னைக்கு பேர் வாங்குது. அதை வச்சுதான் நானும் நம்ம சமுதாயத்துக்கு நம்மளால ஏண்ட உதவி செய்யணுங்கிறதுல தான் இப்படி நான் அந்த இப்ப திருமண தகவல் மையத்தை ஆதிபராசக்தி ஐயா அவருடைய ஆசீர்வாதத்தோட ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய பேராதரவோட இப்போ கௌரவ தலைவராக இருந்து இதை நடத்திக்கிட்டு இருக்கேன். இதில் என்னத்த நம்ம சமுதாய மக்களும் இதர மக்களுக்கும் உதவி கேட்டு வர்றாங்க. பெண்களுக்கு ஐநூறுரூவா தான் பதிவு கட்டணம், ஆண்களுக்கு ஆயிரம் ரூபா தான்.
ஆ ஆ.
இந்த முறையை நான் இப்போ கொடுத்து ஒரு ஓராண்டு காலமாக செஞ்சு வெற்றி வாகை சூடிக்கிட்டு இருக்கேன்.
உங்க உங்க தகவல் மையம் பேர் சொல்லுங்க.
ஆதிபராசக்தி திருமண தகவல் மையம்.
ஓம் சக்தி இல்லையா?
ஓம் சக்திங்கிறது ஆத்திவட்டிக்கு இப்போ கமுதியில் வச்சுட்டு ஆதிபராசக்தி.
கமுதியில் வச்சிருக்கிறது ஆதிபராசக்தியா?
ஆமாம்.
சரி. உங்க பே பேரு உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க தொடர்பு கொள்வதற்கு.
ஆ தொடர்பு கொள்ள என்னுடைய பேர் எம் வடிவேல் முருகன், B A.
சரி. Ah
Phone number ஊர் சல்குவார்பட்டி, சன்னாப் மூக்கியாத்தவர்.
சரி. ஆ
ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்று எழுபத்தி ஒம்பது நாற்பத்தி ஆறு.
ஆ ஆ ஆ ஆ. சரி
குடும்பம் நல்ல குடும்பம், ஆறு பிள்ளைங்க இருக்குது.
சரி
ஆறு பிள்ளைகளும் நல்லா இருக்குங்க. பையன் த தஞ்சை பல்கலைக்கழகத்தில் சசிகலா மேடம் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கார்.
சரி.